Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து கல்வித்துறை அமைச்சர் பேசியிருந்தாங்க. ஒரு நிருபர் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களோட பீரியடில் வந்துட்டு இருக்க வேக்கன்சியை கம்மி பண்ணி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆசிரியர்கள் வந்து குறை சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. உண்மை அதுதான். நம்ம வந்து ஏடிஎம்கே பீரியட்லேருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒரு வேக்கன்சி சொல்கிறாங்க. அவங்களோட பீரியட்லேயே 15,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து சொல்லுவாங்க எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு, அதாவது எவ்வளோ வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே 13,000 டீச்சர்ஸ் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து இது வரைக்கும் ஒரு டீச்சர் கூட ஃபில் பண்ணல. எக்ஸாம் எழுதுனவங்களுக்காவது போடலாம். எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டில் எனக்கு என்ன டவுட்னா, ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறாங்க? லேட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? எக்ஸாம் எழுதியாச்சு, ஆன்சர் கீ விட்டாச்சு, அது எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, அப்போ ஏன் இவ்வளோ காலகட்டம் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க? அது வந்து என்ன சொல்ல, எக்ஸாம் வந்து குறிப்பிட்ட தேதியில் வைக்கணும் அப்படி சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த தேதியில் வச்சிட்றாங்க. அப்போ ஏன் போஸ்டிங் மட்டும் இந்த தேதியில் நாங்கள் போடுவோம்னு ஏன் இவங்க வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது? சரி, அப்படியே மென்ஷன் பண்ணலான்னாலும் ஏன் இவ்வளோ லாங் பீரியட் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? இதில் எதுவும் லாபம் பார்க்குறாங்களா என்னன்றது தெரியலை. மொத்தத்தில் வருத்தமாக இருக்குது நமக்கு. ஒரு தேர்வு எழுதி அதுக்கு முடிவு வந்து இன்னும் வந்து போஸ்டிங் கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த லிஸ்ட்டில் வந்தவங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்? ஏன் இப்படி லேட் பண்ணுறாங்க, ஏன் லேட் பண்ணுறாங்க? கிடச்சும் அதை வந்து சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது. என்ன சொல்லன்னு ஒன்றும் தெரியலை. எனிஹவ் நேர்மையாக எல்லாமே நடந்துச்சு அப்படின்னா சந்தோஷம், அவ்வளோதான். இவங்க இதுக்கு முன்னே இருந்த கல்வித்துறை அமைச்சர் வந்து விரைவில் குழு அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரியே சில டைலாக்ஸ் வச்சுருப்பாங்க. இவங்க வந்துட்டு முதல்வரின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன சொல்ல வந்திருக்காங்க இந்த ப்ரெஸ் நியூஸில் அதை பார்க்கலாம். இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, October 15 வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு கேஸ் இருக்குது, அதை வந்து நாங்கள் நல்ல செய்தி வரும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட் வந்துட்டு கரெக்டாக தெளிவாக கேட்கல. அதில் வந்து 90% கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு பதில் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எதிர்பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது தான் மிச்சம். அதனால் பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா செய்கிறவங்கன்னா எப்போவோ செஞ்சுருப்பாங்க. இவங்க வந்து சும்மா இந்த அலக்கழிக்கிற மாதிரி 90% கேள்விகள் நிறைவாயிரும்னா என்ன அர்த்தம்னு எனக்கு இது ஒன்றும் புரியலை. எனிஹோ இதை பார்த்து யாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுற வேண்டாம், அவ்வளோதான்.